பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் தொடர்ச்சியாக 7 இடங்களில் கர்த்தருடைய வேதாகமம் அல்லது கர்த்தருடைய வார்த்தை மனிதனுக்குள்ளாக அல்லது மனித வாழ்வில் செயல்படுகிறது, செயல்படுகின்றன என்று நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் அதன் தொடர்ச்சியை நாம் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த செய்தியின் முற்பகுதி, அதாவது இந்த செய்தி முன்னாடி நான் பேசியிருக்கிறேன், அந்த செய்தி உங்களுக்கு வேண்டும் என்றால் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் நான் அதோடைய லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போயிட்டு கிளிக் செய்து நீங்கள் அந்த தொடர்ச்சியான முதல் பாகத்தை நீங்கள் பார்த்து கர்த்தருடைய வார்த்தையை தெரிந்து கொள்ளலாம். எனவே இன்றைக்கு நாம் எதை குறித்து பார்க்க போகிறோம் என்றால், நான்காம் படி, அதாவது வேதம், கர்த்தருடைய வேதம், கர்த்தருடைய வார்த்தை மனிதனுக்குள்ளாக மனித வாழ்க்கையில் எப்படியாக 7 படிகளில் செயல்படுகிறது, அல்லது மனிதனுக்குள்ளாக மனித வாழ்வில் கர்த்தருடைய வார்த்தை எப்படியாக 7 விதங்களில் 7 படிகளில் கிரியை செய்கிறது என்று பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நான்காவது படியாக, அதாவது நான்காவது பாயிண்ட் பார்க்க போகிறோம். நான்காவது படி என்னவென்றால், அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 72ஆம் வசனத்தில் இந்த காரியம் கொடுக்கப்பட்டிருக்கிறன. எனவே நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் வேதம் காணப்பட வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் கர்த்தருடைய வார்த்தை நம் இருதயத்தில், நம்முடைய கரங்களில், நம்முடைய ஆவியில் வேதம் வர வேண்டும் பிரியமானவர்களே. ஏனென்றால் தனிப்பட்ட வாழ்க்கை என்பது அது நாம் தேர்வு செய்யக்கூடிய, அதாவது என்னுடைய சாய்ஸ், நான் விருப்பப்பட்டு செய்யக்கூடிய காரியங்கள். ஒருவேளை அது பாவமாக இருக்கலாம் அல்லது நன்மையாக கூட இருக்கலாம். அதற்கு அந்த டிசிஷன் எடுக்கக்கூடிய காரியம் என்னவென்றால், எனக்குள் கர்த்தருடைய வார்த்தை இருந்தால் இது நல்லது, இது நலம், இது எனக்கு தகாதது என்று ஒரு பகுத்தறிவு கர்த்தருக்குள்ளாக ஆவியானவரின் வழி நடத்தல் எனக்கு கிடைக்கும் பிரியமானவர்களே. ஆகவே தான் கர்த்தருடைய வார்த்தை என் தனிப்பட்ட வாழ்க்கையில் செயல்பட வேண்டும். எனவே கர்த்தருடைய வார்த்தையை நான் படித்து அதை தியானித்து கர்த்தருடைய வழிநடத்துதலை என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் பெற்று அனுபவிக்க வேண்டும். எனவே கர்த்தருடைய வார்த்தை தனிப்பட்ட வாழ்க்கையில் காணப்பட வேண்டும். இதுதான் நான்காம் படி, தனிப்பட்ட வாழ்க்கையில் கர்த்தருடைய வேதம். ஐந்தாவது படி, குடும்ப வாழ்க்கையில் வேதம் காணப்பட வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளாக செயல்பட வேண்டும். அதற்குரிய வேத வசனம் எடுத்து வாசிப்போம். சங்கீதம் 78ஆம் அதிகாரம், சங்கீதம் 78ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வாசிப்போம் பிரியமானவர்களே. அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார்.
இங்கே பார்த்தோம் என்றால், யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து, தேவன் இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபிக்கிறார். அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார். எனவே கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு ஆண்டவர் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு, அதாவது முற்பிதாக்களுக்கு கொடுத்த கர்த்தருடைய வார்த்தையை தம்முடைய சந்ததிகளுக்கு, தங்களுடைய சங்கதிகளுக்கு அறிவிக்கும்படியாக, அதை படிக்கும்படியாக, அதில் உள்ள அர்த்தத்தை புரிந்து கொள்ளும்படியாக அவர்களுக்கு பிள்ளைகளுக்கு போதிக்கும்படி கட்டளை கொடுத்திருக்கிறார். இது ஒரு கட்டளை. இது அன்பின் நிமித்தமாக சொல்லப்பட்ட காரியம் அல்ல. இது ஒரு கட்டளை, கமாண்ட். ஸோ இது என்ன பண்ணுறாங்கன்னா, குடும்பத்தில் இருக்கிறதான பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வேதத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆறாவது படியாக நாம் பார்க்க போகிறோம். ஆறாவது படியாக வேலை வாழ்க்கையில் கர்த்தருடைய வேதம் வர வேண்டும். நாம் செய்கிற வேலைகளில், நாம் செய்கிற பிஸ்னஸ் வியாபாரத்தில் கர்த்தருடைய வேதம், கர்த்தருடைய வார்த்தை கிரியை செய்ய வேண்டும். அதற்கு கர்த்தருடைய வார்த்தை படித்து அதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டு தியானித்து செயல்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பிரியமான ஆறாவது படியாக வேலை வாழ்க்கையில் கர்த்தருடைய வேதம் காணப்பட வேண்டும். எனவே அதற்குரிய வசனத்தை பார்ப்போம். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, அவருடைய மனைவியாயிருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். இங்கே பார்த்தோம் என்றால் யோசேப்பு தன்னுடைய வேலையில் உத்தமமாய் காணப்படுகிறான். யோசேப்பு அரண்மனையில், போத்திபாவின் அரண்மனையில் இருக்கும் பொழுது பாரோ, அதாவது எகிப்தில் அவன் வேலை செய்து கொண்டிருக்கிறான் அரண்மனையில். அப்படிப்பட்ட சமயத்தில் அவன் தன் எஜமான் அவருக்கு உண்மையாயிருந்தார். பிரியமானவர்களே, காரணம் அவருக்குள்ளாக வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வேதத்தோடு ஒரு உடன்பாடு இருந்தது. கர்த்தரை நேசிக்கிற ஒரு மனிதனாய் யோசேப்பு காணப்பட்டான். கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற ஒரு மனிதனாய் யோசேப்பு காணப்பட்டான். காரணம், கர்த்தருடைய வார்த்தை அவருடைய இருதயத்தில் இருந்தது. எனவே அந்த ராஜாவுடைய மனைவி தான் பாவம் செய்ய அழைக்கும் பொழுது யோசேப்பு அதை அக்செப்ட் பண்ணவில்லை, அதாவது ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், அவருக்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தை பிரகாசித்து கொண்டிருந்தது. எனவே இப்படிப்பட்டதான வாழ்க்கை, அதாவது வேலை, வியாபாரம், தொழில் எதுவாக இருந்தாலும் பிரியமானவர்களே, அந்த வாழ்க்கையில் நாம் ஈடுபடும்போது கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளாக தொனித்து கொண்டே இருக்க, கர்த்தருடைய வேதத்தை வாசித்து தியானித்து அதன்படி நாம் செய்யும் பொழுது கர்த்தர் நம்முடைய கையின் கிரியைகளையும் கையின் பிரயாசத்தையும் தேவன் ஆசீர்வதித்து விருத்தி அடைய செய்ய வல்லவராயிருக்கிறார். எனவே கர்த்தருடைய வார்த்தையை வியாபாரத்தில், வேலை ஸ்தலங்களில் நாம் சுமந்து செல்வோம், படிப்போம், தியானிப்போம். அதற்கென்று வேலையின் நேரங்களில் படிப்பதை தவிர்த்து வீட்டில் படித்து அதை நீங்கள் இருதயத்தில் யோசிக்கலாம். எனவே நம்முடைய எஜமானுக்கும் நாம் உண்மையாக இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அந்த நேரத்தில் நாம் Bible ஐ எடுத்துக்கொண்டு நான் வேதத்தை படிப்பேன் என்று நாம் சொல்லக்கூடாது. எனவே நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் நாம் உண்மையாக இருக்க வேண்டும். அங்கே எடுத்து Bible ஐ எடுத்து படித்து கொண்டு கர்த்தரை நான் மகிமைப்படுத்துகிறேன் என்று சொல்லக்கூடாது. எனவே வேலை ஸ்தலங்களில் நாம் என்ன வேலை நமக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த வேலையை பார்த்து கொண்டு நம் இருதயத்தில் கர்த்தருடைய வேதத்தை, வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம். அடுத்தபடியாக ஏழாவது படி, ஊழிய வாழ்க்கையில் வேதம். ஏழாவது படி, ஊழிய வாழ்க்கையில் வேதம் வர வேண்டும். ஊழிய வாழ்க்கையில் வேதம் நிச்சயமாக காணப்பட வேண்டும். வேத வார்த்தைகள் அல்லது வேத வார்த்தைகள் கிரியை செய்யாத ஊழியம் அது சாரமற்ற ஊழியம், அது கர்த்தருக்கு பிரியமற்ற ஊழியம் பிரியமானவர்களே. எனவே வேத வசனங்களை மையமாக கொண்டுதான் ஊழியம் இயங்க வேண்டும். வேதமில்லாத ஊழியம் அல்லது வார்த்தை இல்லாத ஊழியம், அதாவது மணல் மீது கட்டப்பட்ட ஊழியம், மணல் மீது வீடு கட்டப்பட்ட ஊழியம். எனவே பிரியமானவர்களே, ஏழாவது ஊழியத்தில் வேதம் காணப்பட வேண்டும். ஊழிய வாழ்க்கையில் அது சிறு ஊழியமாயிருந்தாலும் சரி, ஒரு குரூசேட் ஊழியமாயிருந்தாலும் சரி, அல்லது மேடை அலங்கார ஊழியமாயிருந்தாலும் சரி, கர்த்தருடைய வேதம் இல்லாத ஊழியம், கர்த்தருடைய வார்த்தை இல்லாத ஊழியம் கூரையற்ற ஊழியம். எனவே கர்த்தருடைய ஊழிய, நம்முடைய ஊழிய வாழ்க்கையில் வேதம் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் வலியுறுத்துகிறார். வாசிப்போம். சங்கீதம் 94ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான். சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சங்கீதம் 94ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் காணப்படுகிறது. எனவே நாம் நடமாடும் வேதாகமாக மாற இவ்வேழு நிலைப்படிகளிலும் வேதத்தை கை கொண்டு கர்த்தரை நாம் கர்த்தருடைய வார்த்தையை நம் இருதயத்தில் விசுவாசித்து அவைகளின்படி நாம் செய்யப்படும் பொழுது கர்த்தர் நம்முடைய எல்லா விதமான கிரியைகளையும் ஆசீர்வதிக்கிறவராகும். அதேபோல் நம்முடைய எந்த சூழ்நிலையும் நம்முடைய நடைகளாகிய கிரியைகளில் பிசகாமல் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளில் நம்மை நிறுத்தும் என்று கர்த்தர் உறுதியளிக்கிறார் பிரியமானவர்களே. எனவே கர்த்தருடைய வார்த்தை மையமாக கொண்டு இந்த 7 படிகளில், அதாவது முதலாவது சொன்ன பிரகாரம் ஆத்துமாவில் வேதம் காணப்பட வேண்டும், ஆவியில் வேதம் காணப்பட வேண்டும், சரீரத்தில் வேதம் காணப்பட வேண்டும், அடுத்தபடியாக தனிப்பட்ட வாழ்க்கையில் வேதம் காணப்பட வேண்டும், குடும்ப வாழ்க்கையில் வேதம் காணப்பட வேண்டும், வேலை ஸ்தலங்களிலே வேதம் காணப்பட வேண்டும், ஊழிய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வேதம் காணப்பட வேண்டும். இப்படியாக 7 படிகளில் கர்த்தருடைய வேதம் 7 இடங்களிலே செயல்படுகிறது பிரியமானவர்களே. இப்படி நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை இந்த 7 இடங்களில் நாம் செயல்படுத்தும் பொழுது நம்முடைய ஜீவியம் கர்த்தருக்கென்று பிரகாசிக்கும், கர்த்தருக்கென்று நாம் வாழ முடியும். எனவே இந்த செய்தியின் மூலியமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் தயவுசெய்து இந்த YouTube சேனலை subscribe செய்து மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணலாம். எனவே இது ஒரு நாடகமோ அல்லது உங்களை தேற்றுவதற்கோ ஆற்றுவதற்கோ அல்லது தவறான வழிகளில் நடத்துவதற்கோ அல்ல பிரியமானவர்களே. இந்த சேனல் முழுக்க முழுக்க கர்த்தரை பற்றி கொண்டு அல்லது கர்த்தருக்கு நேராக கர்த்தரை நோக்கி வழி நடத்துவதற்கான ஒரு வாய்க்காலாய் இந்த சேனல் அமைந்திருக்கிறது. இந்த சேனல் பார்த்திங்கன்னா முதல் முதல்ல Vara's View என்பது நான் ஒரு ஃபுட்டு, அதாவது எங்கெல்லாம் நான் ட்ராவல் பண்ணுறேனோ, எங்கெல்லாம் நான் வீடியோ சாப்பிடுகிறேனோ விதவிதமாய் சாப்பிடுவேன். கர்த்தர் அப்படியாக என்னை ஆசீர்வதித்தார். ஒரு காலத்தில் ரொம்ப வறுமையில் இருந்தோம். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை எங்களுக்குள்ளாக கிரியை செய்தது. அப்படியே தேவன் நன்றாய் ஆசீர்வதித்து வந்தார். எனவே பல பல ஸ்டார் ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் அங்கெல்லாம் போயிட்டு சாப்பிடுவேன். அதை நான் வீடியோவாக எடுத்து போட்டு கொண்டிருந்தேன். அப்பொழுது தான் எனக்கு 7000 வியூஸ், அதாவது 7000 மக்கள் subscribe பண்ணியிருந்தாங்க. பிற்பாடு நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்து நான் வேதத்தை படிக்க ஆரம்பிக்கும் பொழுது நான் வேதம் படித்து கொண்டு தான் இருந்தேன். ஆனாலும் ஆண்டவர் பேச ஆரம்பித்து விட்டார். ஏன் உலக காரியங்களுக்காய் உன்னுடைய நேரத்தை செலவு செய்கிறாய்? என்னுடைய உன்னுடைய வயிற்று பசிக்காக நீ வீடியோ போடுகிறாய், ஏன் ஆத்துமா பசிக்காக இந்த வீடியோக்களை போடக்கூடாது என்று தேவன் என்னுடைய இருதயத்தில் தொட்டவுடன் இந்த YouTube சேனலை டோட்டலாக கம்ப்ளீட்டாக ஒரு கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கிற, கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்கிற ஒரு YouTube சேனலாய் நான் மாற்றிவிட்டேன். இப்பொழுது இதை தொடர்ந்து தேவனுக்காய் செயல்படுகிற ஒரு நல்ல ஒரு வாய்க்காலாய், நல்ல ஒரு சேனலாய் போய்கொண்டிருக்கிறது. எனவே உங்களுக்கு பிரியமாக இருந்தால் இந்த சேனலை subscribe செய்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.